Hey friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம அபிராமி அந்தாதியில் எழுபத்தி நாலாவது பாடல் பற்றி பார்க்கலாம். நான் லாஸ்ட் வீடியோவில் ஐம்பத்தி நாலாவது பாடல் அண்ட் அதோட சிறப்பு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த எழுபத்தி நாலாவது பாடல் நம்ம செய்கிற தொழிலில் மேன்மை அடையவும் அதிக லாபம் கிடைக்கவும் இதை காலையில் மாலையில் விளக்கேற்றும் போது நீங்கள் இதை சொல்லிகிட்டே வாங்க. உங்களுக்கு நீங்கள் செய்கிற தொழிலில் வளர்ச்சி பல மடங்கு உயரும். நான் சொல்ல போகிற இந்த பாடல் ரொம்பவும் சக்தி வாய்ந்த பாடல். நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடி இணையை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனியக் காவினில் தங்குவரே. இந்த பாடலோட பொருள் என்னன்னா, மூன்று கண்களுடைய சிவபெருமானும், அதாவது மூன்று கண்களாக சொல்லப்படுறது என்ன? சூரியன், சந்திரன், அக்னி. ஸோ சிவபெருமானும் வேதங்களும், இறைவனை பற்றி சொல்கிற விஷயங்கள் தான் வேதங்களில் இருக்கும். ஸோ அந்த வேதங்களும் நாரணன், அதாவது நாராயணனும் பிரம்மதேவரும் புகழ்ந்து துதித்து பாராட்டும் அபிராமி தாயின் திருவடிகளையே எப்போதும் சிந்தித்து தியானிப்பவர்கள் அறம்பயர் நடனமாடவும் பாடவும் கூடிய பொன் மஞ்சம் இடம்பெற்ற கற்பக சோலையை பெரிதென எண்ணி இருப்பார்களா அப்படின்னு ஒரு கொஷனிங் வைக்கிறாரு அபிராமி பட்டர். அதாவது என்னன்னா, தேவதைகள் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற அந்த பாரிஜாத மலர் பூத்து குலுங்கிட்டு இருக்க அந்த சொர்க்கலோகத்திலே உனக்கு இடம் இருக்கு, நீ வான்னு சொன்னாலும் அபிராமி தேவியின் திருவருளுக்கு முன்னாடி என் இந்திர பதவியாகவே இருந்தாலும் எனக்கு பெருசில்லை அப்படின்னு இதில் சொல்கிறார். இந்த பாடலை நீங்கள் தினமும் சொல்லிட்டே வாங்க, நிறைய லாபமும் வரும். உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு இந்த பாடல் முக்கியமான ஒரு பங்களிக்கும்னு நான் உறுதியாக சொல்கிறேன். இறை அருளை தேடி Sarvesh mom's channel. Thank you.